சிவ வணக்கம். இந்தியன் ரயில்வே சர்வீஸ் என்று, அதாவது இந்திய தொடர்வண்டி சேவை என்று தான் அதற்கு பொருள். இப்பொழுது வந்து இந்த வாகனங்கள்லாம் நிறுத்துவதற்காக ஒப்பந்த புள்ளிகள் எல்லாம் கோரி விளம்பரங்கள் எல்லாம் வருகின்றன. இது தொடர்ந்து பல காலமாக நடந்து கொண்டு இருக்கிறது. இது வந்து சரியல்ல. அதாவது ரயில்வே துறையை, அதாவது தொடர்வண்டி துறையை பயன்படுத்தக்கூடிய மக்கள், அதாவது 3 சக்கர வாகனம், 4 சக்கர வாகனம், பேருந்துகள், இதற்கெல்லாம் அப்படி போட்டிருக்காங்க. இதற்கு கட்டணம் வசூலிப்பது வந்து நியாயமே இல்லை. ஏன்னா இது ஒரு சேவை துறையாகத்தான் இது வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது, இருக்கிறது, பெயர் தாங்கி இருக்கிறது. இதனால் என்னென்னா, விருந்தாளிகளிடம் வந்து கட்டணம் வாங்குவது போல் அவர்கள் வந்து பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அவர் வந்து நான் வந்து இப்போ திருச்சியிலிருந்து சென்னைக்கு செல்ல வேண்டும், என்கிட்ட டிக்கெட் இருக்குது, என் வாகனம் 24 மணி நேரம் தான் இருந்துட்டு போகட்டும். அதே நேரத்தில் வந்து தனியார்கள் வந்து இதை வாகனம் நிறுத்துமிடமாக பயன்படுத்துவதை தடுக்க வேண்டும். அதற்கு அங்கே காவல்துறை இருக்கிறது. அதனால் வந்து அந்த தொடர் வண்டியை வந்து உபயோகப்படுத்துபவர்கள் அல்லது வந்து இந்த பொருள்களை ஏற்றுமதிக்காக வந்து உபயோகப்படுத்த வரக்கூடிய வாகனங்களிடமிருந்து எந்த கட்டணமும் வசூலிப்பது வந்து தகாது என்பதை வந்து ரயில்வே துறைக்கு இங்கே உள்ள பிஜேபிக்காரர்கள் இருக்காங்க, இவர்களெல்லாம் ரயில்வே அமைச்சகம், ரயில்வே அமைச்சருக்கெல்லாம் இருக்கும்போது இந்தியா முழுவதும் எங்கேயுமே கட்டண வசூல் பண்ணுவது தகாது. இதற்காக வந்து ஒரு ஒப்பந்த புள்ளி கோருவது, ₹1 டிக்கெட்டுக்கு நீங்கள் வந்து வேணுன்னா ஏற்றிக்கிட்டு போங்க, அதனால் ஒன்றும் பாதிச்சு விடாது, இந்த வருவாய் வந்து அங்கே கிடைச்சிடும். லாபகரமாக ரயில்வே வந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது இதெல்லாம் எதற்கு? இதெல்லாம் வந்து தயவு செய்து தவிர்க்க வேண்டும். மக்களுக்கு பெரிய இடையூறுகள் ஏற்படும் என்பதை வந்து கருத்தில் கொண்டு இது ஒரு ஒருமித்த கருத்தை அன்பர்களும் உருவாக்கி ரயில்வே துறைக்கு கொண்டு செல்ல வேண்டும். கோமல் சேகர் விடைபெறுகிறேன். வணக்கம்.